ஆம்னாயாம் அம்புதிம் ஆதரேண சுமனசங்காஹ சமுத்யன் மனோ மத்தானம் திருட பக்தி ரஜ்ஜு சகிதம் கிருத்வா மதித்வா ததக. அப்பா, என்கிட்ட ஒரு பெரிய கயிறு இருக்குது. எந்த கயிறு தெரியுமா? பக்திங்கிற கயிறு. இப்போ முன்னால் அந்த பக்தி நூலாக இருந்தது, கும்பத்தில் கட்டிட்டோம். இப்போ பக்திங்கிற கயிறு இருக்குது. திருட பக்தி ரஜ்ஜு, ரஜ்ஜுன்னா கயிறு தானே, அந்த கயிறு இருக்குது. அந்த கயிறை வைத்து கொண்டு நான் என்ன பண்ணுறேன், ஒரு பெரிய கடல் இருக்குது. ஆம்னாய அம்புதிம், ஆம்னாயம்ங்கிறது வேதம், ஆம்னாய அம்புதிம் ஒரு வேதக்கடல். அந்த வேதக்கடல்லேந்து கிடச்ச நம்பிக்கை, ஆதரேண சுமன சங்காகா, வேதக்கடல்லேந்து கிடைச்ச நம்பிக்கையும் நல்ல மனிதர்களுடைய சங்காத்தமும் அதெல்லாம் எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். எனக்கு அவர்கள் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். அந்த விஷயங்களை வைத்துக்கொண்டு நான் என்ன பண்ணுறேன், சமுத்தியன் மனோமத்தானம், என்னோட மனசையே ஒரு பெரிய கம்பாக வைத்து திருட பக்தி ரஜ்ஜு சகிதம் கிருத்வா மதித்வா. வேதக்கடல் யாரு? நீ தான் வேதக்கடல். அப்படி சொல்லாமல் இங்கே கடல்னு கொண்டு வரணுங்கிறதுக்காக வேதக்கடல் ஆம்னாய அம்புதிம். அந்த ஆம்னாய அம்புதினுக்கு கூட இருக்கக்கூடியவர்கள் யாரு? நல்ல மனிதர்களை கூட சேர்த்து கொண்டு, ஏன்னா தனியாக கடைய முடியாது, தேவர்களுக்கும் அசுரர்களுக்குமே தனியாக கடைய முடியல, கூட்டு சேர வேண்டியிருந்தது. அதனால் சுமன சங்காகா அவர்களையெல்லாம் சேர்த்து கொண்டு அவர்களுடைய உதவியோடு நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய மனசையே மத்தாக வைத்து மனோமந்தானம், இந்த மனசை மத்தா வச்சு பக்திங்கிற கயரை கட்டி நான் என்ன பண்ணுறேன் தெரியுமா, மதித்வா நான் கடைகிறேன். அப்படி கடைஞ்சா என்ன கிடைக்கும்னா, பார்க்கடலை கடைஞ்ச போது என்னெல்லாம் கிடைச்சிது, கடைஞ்சா என்ன கிடைக்கும்னு ஆச்சாரியர்கிட்ட கேள்வி கேட்டோன்னா அவர் ரிவர்ஸில் ஒரு கேள்வி கேட்குறார். பார்க்கடலை கடைந்தார்களே அந்த கதை தெரியுமா இல்லையா, என்னெல்லாம் கிடைச்சிது சொல்லுங்கள். கல்பக தரு கிடச்சிது, சரி. அப்புறம் காமதேனு பசு கிடச்சிது, சரி. அப்புறம் சிந்தாமணி கிடச்சிது. ஒரு 14 நல்ல மங்களமான பொருட்கள் கிடைத்ததாக கணக்கு, 14ன்னு கணக்கு சொல்லுவார்கள். அதில் கூட கூட 1 2 சேரும். சிந்தாமணி கல் கிடச்சிது, காமதேனு கிடச்சிது, கல்பகத்தரு கிடச்சிது, உச்சை ஸ்ரவஸ் கிடச்சிது, ஐராவத யானை கிடச்சிது, மகாலட்சுமி வந்தா.
தன்வந்திரி கலசத்தோடு வந்தார். வாருணி தேவி வந்தா, மகாலட்சுமி வரத்துக்கு முன்னால் வாருணி தேவி வந்தா. இப்படி 14 விஷயங்கள் கிடச்சிது. 14 விட்டுடுவோம், முக்கியமான விஷயங்களை சொல்கிறேன்னார். என்னெல்லாம் முக்கியமான விஷயம்? கல்பத்தரும், சரி, சுபர்வா சுரபிம், நன்மையை தரக்கூடிய சுரபியான காமதேனு, சிந்தாமணிம், தீமதாம், நல்ல மனசு, நல்ல மனசுனர் ஞானியர் மனசு, அந்த ஞானியர் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய நித்யானந்த சுதாம். அங்கே தன்வந்திரி அமுத கலசத்தை தூக்கின்னு வந்தாரா இல்லையா? அந்த தன்வந்திரிக்கு பதிலாக ஒரு அமுத கலசம் இங்கேயும் வந்தது. ஞானியர் மனசுல இருக்கக்கூடிய நித்யானந்தம் இருக்கே, அந்த நித்யானந்தம்ங்கிற அமுதம், அதோட கூட நிரந்தர ரமா சௌபாகியம், ஐஸ்வர்ய லக்ஷ்மி, நிரந்தரமாக ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய அந்த ஐஸ்வர்ய லக்ஷ்மி கூடவே இருக்காளே, அந்த பரம்பொருளை என்னுடைய மனசை கடைஞ்சு அதிலேருந்து நான் எடுத்து விட்டேன். என் மனசையே மத்தா வச்சு பக்திங்கிற கயரை வச்சு வேத கடலை நான் கடைந்த போது இதெல்லாம் இருக்கக்கூடிய தனியாக சிந்தாமணியை போய் தேட வேண்டாம், தனியாக காமதேனுவை தேட வேண்டாம், தனியாக கல்பக விருட்சத்தை தேட வேண்டாம். இதெல்லாம் எங்கே இருக்குன்னு கேட்டால் அந்த பரம்பொருள் தான் இது எல்லாம். அந்த ஒரு பரம்பொருள் போறாதா, அவர்தான் காமதேனு, அவர்தான் கல்பக விருட்சம், அவர்தான் சிந்தாமணி, அவர்தான் தீமதாம் நித்யானந்த சுதாம். தீமதாம் ஞானிகள் மனசு, தீ தீட்சை, ஞானம்ங்கிறது தான் தீ. தீமதாம்னா ஞானம் கொண்டவர்கள், அவர்களுடைய மனசுக்குள்ள எப்போதும் அமுதமாக இருக்கக்கூடியவர் நிரந்தர ரமா சௌபாகியம். நிரந்தரமாக ரமான்னு சொன்னால் சாதாரணமாக மகாலட்சுமிக்கு சொல்லக்கூடியது. ஆனால் இங்கே என்ன மீன் பண்ணுறார்னா நன்மையை ரம்யத்தை தரக்கூடிய ஐஸ்வர்யம். அந்த ஐஸ்வர்ய லக்ஷ்மியாக, ஐஸ்வர்ய லக்ஷ்மினா திருமகள் மகாவிஷ்ணுவின் பத்னின்னு மாத்திரம் கணக்கில்லை, பார்வதியும் ஐஸ்வர்யம் தரக்கூடியவள் தானே. அந்த ஐஸ்வர்யமாக இருக்கக்கூடியவர் நிரந்தர ரமா சௌபாகியமாக இருக்கக்கூடியவரை ஆதன்வதே, நான் அவரை பெற்று விடுவேன். பகவானை பார்க்கணும், எனக்கு அட்ரஸ் சொல்லுங்கள், நான் போய் பார்த்து விடுகிறேன். நான் அட்ரஸ் சொன்னால் போய் பார்த்துடுறேன், ஜிபிஎஸ் போட்டு நான் எப்படியோ கண்டுபிடிச்சு பார்த்துடுறேன். அட்ரஸ் சொன்னார் ஒருத்தர், போய் பார்த்து கொள்ளுங்கள்னர். விறகில் தீயினன், இது என்ன அட்ரஸ் இது? விறகில் தீயினன். இப்பெல்லாம் விறகெல்லாம் கிடையாது, we have modernised. அந்த காலத்தில் விறகு, இப்பெல்லாம் போய் மரத்தெல்லாம் வெட்டினா அதனால் வேறு மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும், அதனால் எங்களுக்கு விறகெல்லாம் கிடையாது. சரி, பால் வாங்குகிறீர்களா இல்லையா? ஓ, கண்டிப்பாக வாங்குகிறோமே, விதவிதமாக அதில் டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் வச்சுருக்கோம், டோண்டு ஸ்டாண்டர்டைஸ்டு என்னென்னமோ வச்சுருக்கோம். அது எந்த பாலாக வேணாலும் இருக்கட்டும். பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளான்.
விறகில் தீயினனை விட்டுருவோம். பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளான். அப்படின்னா பால் வாங்கறச்சே நெய் கண்ணுக்கு தெரியறதா? இல்லையே. நெய் கண்ணுக்கு தெரிஞ்சால் பேக்கெட்டை அங்கேயே கொடுத்துட்டு வந்துடுவோம். கெட்டு போச்சு, சரியா இல்லை, திரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதனால் வாங்க மாட்டோம். பாலை வாங்கி கொண்டு வந்தால் அதிலிருந்து தானே நெய் கிடைக்கிறது. பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளான். பாலுக்குள் எப்படி நெய் மறைந்திருக்கிறதோ அப்படி மறைந்திருக்கக்கூடிய எம்பெருமான். நாங்கள் அட்ரஸ் கேட்டோம், இப்படிலாம் சொன்னால் எங்கள் ஜிபிஎஸ்க்கு இதெல்லாம் தெரியாது. என்ன பண்ணினா அவரை பார்க்க முடியும்? என்ன பண்ணணும்? ஒன்றே ஒன்று பண்ணினா பார்க்க முடியும்னர். என்ன பண்ணுவது? உறவுக்கோல் நட்டு. இங்கே சொன்னாரே, சமுத்தியன் மனோமந்தானம், மனசுங்கிற மத்தை வைத்துனர். உறவுக்கோல் நட்டு, உனக்கும் அவருக்கும் ஒரு உறவுக்கோலை நட்டுவிடு. சரி, அப்புறம் என்ன பண்ணணும்? உணர்வு கயிற்றால். அதுதான் திருட பக்தி ரஜ்ஜு சகிதம். திருட பக்திங்கிற உணர்வு, பக்திங்கிறது உணர்வு தானே, பக்திங்கிறது உள்ளத்திற்குள்ளே இருந்து வரக்கூடிய உணர்வு தானே. அந்த உணர்வு கயிற்றால், உறவுக்கோல் நட்டு உணர்வு கயிற்றால் முருக கடைய வாங்கி முன் நிற்குமே. நாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், நாம் கடைஞ்சிட்டே இருந்தால் அது தன்னால் வந்து நிற்கும். அட்ரஸை தேடி எங்கேயும் போக வேண்டாம், அது வந்து நிற்கும் முன்னால். ஜிபிஎஸ்ஸை போட்டுண்டு திருட பக்தியில் வந்து நிற்கக்கூடிய தெய்வம். இப்போ நான் என் மனசை கடைகிறேன், அப்படி கடைந்தால் நீ முன்னால் நிற்பாய். எனக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? எனக்கும் காமதேனு கிடைக்கும், எனக்கும் கல்பக விருட்சம் கிடைக்கும், எனக்கும் சிந்தாமணி கிடைக்கும், எல்லாமாக இருக்கிற நீ எனக்கு கிடைத்து விடுவாய். பகவானை பார்ப்பதற்கு நல்ல வழி என்னன்னா சேர்னிங், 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 சேர்னிங். அதுதான் அந்த இன்ட்ராஸ்பெக்ஷன் ஆல்சோ. உள்ளுக்குள்ளே போட்டு அதே சிந்தனை சுற்றி கொண்டே இருந்தால், அதே திருநாமம் சுற்றி கொண்டே இருந்தால், உள்ளுக்குள்ளே போட்டு கடைய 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 ஒன்றும் பண்ண வேண்டாம். அந்த கடைந்தவர்களுக்கு இப்பெல்லாம் மத்துங்கிறதே மறந்து போச்சு. ஆனால் மத்தை வச்சு கடைஞ்சா அதில் ஒரு சின்ன சூட்சுமம் இருக்குது. மத்தை வச்சு தன்னால் கை இப்படி பண்ணிகிட்டே இருந்தால் போதும். You don't have to focus much on it. கடையிறதுல இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் டெக்னிக் அதுதான். அந்த மத்து கரெக்டாக உள்ளே போகணும், இல்லைன்னா அது தூக்கி மேலே வந்துடும். அப்படி இல்லாமல் அதை கரெக்டான டெப்த்தில் வச்சுட்டு கடைய ஆரம்பித்தா, நீங்கள் அந்த காலத்தில் பெண்மணிகள் கடையும் போது என்ன பண்ணுவார்கள்னா, இந்த பக்கம் கை பாட்டுக்கு இதை கடையும், கண்ணு வேற எங்கேயோ இருக்கும், அங்கே என்ன யார் போனார்கள் என்ன பண்ணினார்கள், காது வேற எங்கேயோ இருக்கும், மற்ற எல்லா வீட்டில் இருக்கிற அத்தனை வேலையும் இதை பாரு அதை பாரு, இவர்கள் வந்தார்களா போனார்களா, காய்கறி வாங்கியாச்சா, அடுப்பில் என்ன இருக்குது, அத்தனையும் பார்ப்பார்கள். ஆனால் கை மாத்திரம் இங்கே கடைஞ்சுட்டே இருக்கும். அந்த கை கடைய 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 தன்னாலேயே அந்த வெண்ணெய் திரண்டு வரும். அந்த வெண்ணெய் திரண்டு வருவது தான் ஒருத்தனுக்கு நவநீத சோரன்னு பேர். எந்த நவநீதம்? உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த நவநீதம் திரண்டு வர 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 இந்த மத்து கடைய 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 மனம்ங்கிறத மத்தா வச்சு உள்ளுக்குள்ளே இருக்கிற பார்க்கடலை கடைய கடைய வரக்கூடிய அந்த வெண்ணையை அவன் உள்ளம் கவர் கள்வன், அந்த நவநீதத்தை சித்தத்தை எடுத்துக்கொண்டு போகக்கூடியவன். நான் மத்தை வைத்து கடைகிறேன்பா, என் மனசையே மத்தாக வைத்து உறவுக்கோல் நட்டு நான் கடைகிறேன்னர். அப்படி கடைஞ்சா எனக்கு நீ கிடச்சிருவ, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியிலெல்லாம் போக வேண்டாம், எங்கெங்கேயோ தேட வேண்டாம், உன்னையே நான் பெற்று விடுவேன் என் மனத்தை கடைந்தால். அப்படி சொல்லிட்டு, சரி நான் கடைஞ்சிட்டேன், மனசை வச்சு கடைஞ்சேன், அவர் என்ன செய்ய வேண்டும்னா இப்போ நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா அப்படின்னு அந்த பகவானுக்கு ஒன்று சொல்கிறார். பிராக் புண்ணியாச்சல மார்கதர்ஷித சுதாமூர்த்திஹி பிரசன்னஸ் சிவஹ சோம சத்குண சேவிதா மிருகதரக பூர்ணஸ்தமோ மோச்சகக சேதக புஷ்கர லக்ஷிதோ பவதி சேத் ஆனந்தபாத்தோ நிதி பிராகல்பியேண விஜ்ரும்பதே சுமனசாம் விருத்திஸ்ததா ஜாயதே. சிதம்பரம்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கே தான் நடராஜ பெருமான் ஆடுகிறார். முதன் முதலாக ஆட ஆரம்பித்தது அம்பலவாணராக அந்த சிதம்பரத்தில். சிதம்பரத்தை பற்றி நிறைய ஸ்தல புராண கதைகள்லாம் உண்டு. வியாக்கிரபாதர் காத்து கொண்டே இருந்தார் அந்த திருநடன காட்சியை காண வேண்டும்னு. இன்னொரு பக்கத்தில் பதஞ்சலி வந்து காத்து கொண்டிருந்தார். ரெண்டு பேரும் கைலாசத்துக்கே போய் கேட்டார்கள், நான் பார்க்க வேண்டும்னு கேட்டார்கள். இங்கெல்லாம் காட்ட முடியாது நடன காட்சியை, நீ அங்கே போனார். ரெண்டு பேரும் வந்து காத்து கொண்டிருந்தார்கள். ரெண்டு பேருக்காகவும் ஒரு தை மாசத்தில் குரு பூசத்தில் வந்து ஆடினார்னு கணக்கு இல்லையா? அந்த திருக்கூத்தை காண வேண்டும் அப்படின்னு காத்து கொண்டிருந்தார்களே, அந்த திருக்கூத்துக்கு என்ன அர்த்தம்?
அந்த ஊருக்கு என்ன பேர்? சித் அம்பரம். ரெண்டு பேர் வரும் அங்கே. சிதம்பரம்னு ஒரு பேர் வரும், சிற்றம்பலம்னு ஒரு பேர் வரும். சிற்றம்பலம்ங்கிறது வேற, சிதம்பரம்ங்கிறது வேற. ரெண்டும் ஒரே ஊருக்கு தான். ஆனால் சிற்றம்பலம்னா சின்ன அம்பலம், சின்ன மேடை. சித் அம்பரம், அம்பரம்னா ஆகாசம்னு அர்த்தம். சித் அம்பரம்னா சிதாகாசம். சிதாகாசத்தில் அவர் ஆடுகிறார்ங்கிறத காட்டுறது தான் சிதம்பரத்தில் ஆடுகிறார். அப்போ எங்கே ஆடணும்? என்னுடைய சித்தம் இருக்கே, என்னுடைய சித்தத்தில் வந்து நீ ஆட வேண்டும். அந்த சித்தத்தில் தான் நீ இருக்க, ஆனால் அந்த சித்தத்தில் ஆடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆட்டம் நிற்கவே நிற்காது. அவருடைய ஆட்டம் நிற்கவே நிற்காது. நின்னா அது பிரளயம்னு அர்த்தம், அவ்வளவுதான். அண்டத்தில் ஏதாவது ஒரு விஷயம் அசைவில்லாமல் இருக்கிறதா? அந்த நடராஜ மூர்த்தத்தை பார்த்த உடனே ஐன்ஸ்டீன் சொன்னாராம், Beholding this image, I am able to understand the moment, the various movements in the cosmos. யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய, காஸ்மாஸில் இருக்கக்கூடிய பல்வேறு அசைவுகள் எப்படி இருக்குங்கிறது எனக்கு இதில் புரிகிறது. காலை தூக்கி கொண்டு ஆடுகிறார், மூமெண்ட்ஸ் அதில் புரிகிறது. நின்றுட்டே தான் இருக்கார். முத்துத்தாண்டவர் பாடுறச்சே காலை தூக்கி நின்று ஆடும் தெய்வமேனர். இப்போ ஆடினா நிற்க முடியாது, நின்னா ஆட முடியாது. அது என்ன நின்று ஆடும்னா? இவர் என்னைக்கோ ஒரு நாள் நிற்க ஆரம்பித்தார், ஒரே ஒரு காலை தூக்கி நிற்கிறார், அப்படியே நின்றுருக்கார். ஆனால் ஆடுவது போல தோன்றுகிறதே. ஆடுவதை நாம் ரியலைஸே பண்ணுறதில்ல. நாம் ஏதோ ஸ்திரமாக உட்காந்துட்டுருக்கோம் அப்படின்னு தானே நினைக்கிறோம். பூமி சுற்றி கொண்டே தானே இருக்குது. There is movement. ஏதோ ஒரு மூமெண்ட் எங்கேயோ நடந்துகிட்டே இருக்குது. மூமெண்ட் இல்லாமல் இல்லை. நம்முடைய சிந்தனை அசையும் போதும் மூமெண்ட் இருக்குது. அதனால தான் அந்த சிந்தனா சக்திக்கே என்ன பெயர் கொடுத்தார்கள்னா சக்தின்னு கொண்டு வந்து ஒரு பெண் ஸ்வரூபத்தில் அவளை நிற்க வைத்தார்கள். அவ யாரு? அவள் சிவனுடைய சிந்தனை, சிவனுடைய சிந்தனா சக்தி. அப்போ இந்த சிந்தனை நினைக்கிறேன்னு சொல்கிறோமே, நினைக்கும் போது ஏதோ ஒரு மூமெண்ட் இருந்துகிட்டே இருக்குது. உடம்புக்குள்ளே ஏதோ ஒரு மூமெண்ட் இருக்குது. ரத்தம் அசைகிறது, தசை அசைகிறது, மூச்சு காற்று அசைகிறது, ஏதோ ஒரு மூமெண்ட் எல்லா இடத்துலையும் இருக்குது. அந்த மூமெண்ட் தான் அப்படியே போர்ட்ரேட் பை சிற்றம்பலவாணர். அந்த சிற்றம்பலவாணர் எங்கே ஆடணும்? நீ எங்கே இருக்க வேண்டும் தெரியுமா? என்னுடைய சிதாகாசத்தில் நீ ஆடிக்கொண்டு இருக்க வேண்டும். அங்கே ஆடுற அந்த பேரண்டத்தில் ஆடுவதில்லை, நீ எல்லா இடத்துலையும் ஆடிக்கொண்டே இருக்கிறாய். பாஹ்ய அந்தர வியாபினக, பாஹ்யத்திலும் ஆடுகிறாய், அந்தரத்திலும் ஆடுகிறாய், எல்லா இடத்துலையும் வியாபி இருக்க. ஆனால் அப்படி வியாபித்து இருந்தாலும் நீ எங்கே வந்து ஆட வேண்டும்னு கேட்டால் என்னுடைய சிதாகாசத்தில் நீ ஆட வேண்டும். அதைத்தான் எப்படி கேட்குறார்?
பிராக் புண்ணியாச்சல மார்கதர்ஷித சுதாமூர்த்திஹி பிரசன்ன சிவ சோமக சத்குண சேவிதோ மிருகதர பூர்ணஸ்தமோ மோச்சகக. நீ இந்த வடிவத்திலெல்லாம் இருக்கக்கூடியவன் யாரு அப்படின்னா பிராக் புண்ணியாச்சல மார்கதர்ஷித சுதாமூர்த்திஹி. ரொம்ப ஒசந்த விஷயம், கொஞ்சம் நுணுக்கமான விஷயம், ஆனால் அதை ரொம்ப போகிற போக்கில் சொல்கிற மாதிரி சொல்கிறார். இப்போ பகவானை நாம் பார்க்குறோம் அப்படின்னு வச்சுப்போம். பகவானை பார்க்குறோம்னா பகவானுடைய ஸ்வரூபத்தை பார்க்குறோம், அவருடைய விக்கிரகத்தை பார்க்குறோம், அந்த விக்கிரகத்தை வழிபடுகிறோம். இது எல்லாருக்கும் லபிக்குமா? பகவானை வணங்குவதற்கும் உன்னுடைய இந்த மூர்த்தத்தை பார்ப்பதற்கும் கூட நான் பூர்வ ஜென்மத்தில் எவ்வளவோ புண்ணியம் பண்ணி இருந்திருக்கணும், அப்பத்தான் நான் இதையே பார்ப்பேன். அதுதான் பிராக் புண்ணியாச்சல, முன்னால பண்ணின மலை மாதிரியான புண்ணியம். அந்த மலை மாதிரியான புண்ணியம் காட்டின வழி மார்கதர்ஷித்த சுதாமூர்த்திஹி. நான் எவ்வளவோ புண்ணியம் பண்ணியிருந்தா தான்ப்பா உன்னை இந்த வடிவத்தில், இந்த விக்கிரக வடிவமாக இருந்தா கூட, சிலாரூபமாக இருந்தா கூட, சுதை மூர்த்தமாக இருந்தா கூட, வீட்டில் வைக்கிற சின்ன விக்கிரகமாக இருந்தா கூட, அந்த வடிவத்தில் உன்னை காண வேண்டும்னா அதுக்கு கூட நான் ஏதோ மலை மாதிரி புண்ணியம் பண்ணியிருந்திருக்கணும். அந்த மலை போன்ற புண்ணியத்தின் வழியாக கிடைக்கக்கூடிய சுதாமூர்த்திகி, அப்படி கிடைக்கக்கூடிய அந்த ஆனந்த விக்கிரகம் இருக்கே, அமிர்த விக்கிரகம், அதை கொண்டவன், பிரசன்ன பிரசன்னமானவன், சிவ மங்களம் தரக்கூடியவன், சோமக உமாதேவியோடு கூடியவன், சத்குண சேவிதா நல்லவர்கள், நல்ல குணம் கொண்டவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், தேவர்கள் போன்றவர்களால் வணங்கப்படக்கூடியவன், மிருகதர கையில் மானை வைத்து கொண்டிருப்பவன், பூர்ணஸ்தமோ மோச்சகக தாமசத்தை அஞ்ஞானத்தை முழுமையாக அழிக்கக்கூடியவன், நீக்கக்கூடியவன். அப்படிப்பட்டவன் எங்க வந்து ஆட வேண்டும்னா சேதக புஷ்கர, புஷ்கரம்னா ஆகாசம், சித்தம்ங்கிற புஷ்கரத்தில், என்னுடைய சிதாகாசத்தில் வந்து ஆட வேண்டும். சேதக புஷ்கர லக்ஷிதோ, அங்க வந்து அவன் ஆடிட்டான்னு சொன்னா பவதி சேத் ஆனந்தபாதோ நிதிஹி பிராகல்பியேன, இந்த ஆனந்த சாகரம்னு ஒன்று இருக்கே, அந்த ஆனந்த சாகரம் அப்படி அட்டகாசமாக அப்படி கொந்தளிச்சு மேலே வந்து சந்தோஷமாக பொங்கும். அதே மாதிரி அங்கே நிரந்தரமான ஆனந்தம், நிலையான பாவனை குடிகொள்ளும். சுமனசாம் விருத்திஸ்ததா ஜாயதே. விருத்திஸ்ததா எப்போதும் நிலையான ஒரு தன்மை. விருத்தியான தன்மைனா என்ன அர்த்தம்னா, ஒரு நிலையான சலனம் இல்லாத ஒரு கண்டென்ட் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த கண்டென்ட் கூட அதுக்கு சரியான வார்த்தை இல்லை. ஒரு நிலையான சாந்தமான ஒரு மனோபாவம், எதற்காகவும் சலனப்படாமல் இது வேணும் அது வேணுங்கிற நிலை இல்லாமல் அப்படியே ஒரு ஆத்ம அனுபவத்தில் இருக்கக்கூடிய தன்மை. அந்த நிலையான பாவனை எனக்கு எப்போ வந்துரும்னு கேட்டால், சிதாகாசத்தில் நீ வந்து ஆடினால் வந்துவிடும். நீ யாருங்கிறதுக்கு தான் முன்னால் இருக்கிற அத்தனை டெஃபினிஷனும். உன்னை நான் இந்த மூர்த்தமாக பார்க்கிறேனே, இந்த வெளியில் இருக்கக்கூடிய இந்த விக்கிரக மூர்த்தத்தை பார்க்கறதுக்கே நான் நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கணும்னா, அந்த மூர்த்தமாக பார்ப்பது முக்கியமில்லை, நீ என்னுடைய சிதாகாசத்தில் வந்து ஆட வேண்டும். ஆவுடையார் கோவில்னு பார்த்தோமே, அந்த ஆவுடையார் கோவிலில் ஆவுடையார் மாத்திரம் இருக்கும், லிங்கபானம் இருக்காது. அந்த பீடம் மாத்திரம் இருக்கும், மேலே இருக்கிற லிங்கபானம் கிடையாது. அம்பாளுக்கும் அப்படித்தான், ஆவுடை மாத்திரம்தான் இருக்கும். அந்த கோவில்லையே என்ன கணக்குன்னா, அந்த கோவிலில் போய் தரிசனம் செய்யக்கூடியவர்கள் அவரவர்கள் உள்ளத்தில் அவரவர்கள் சித்தத்தில் அந்த பெருமானை எந்த வடிவத்தில் வைத்திருக்கிறார்களோ அந்த வடிவத்தை அங்கே சூப்பர் இம்போஸ் பண்ணணும். அவரவர்களுக்கு பிடிச்ச வடிவத்தில் வச்சிருக்கலாம், வடிவமே இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் what ever உள்ளுக்குள்ள அந்த சித்தத்தில் என்ன இருக்கோ அந்த சித்தத்தில் இருப்பதை அங்கே சூப்பர் இம்போஸ் பண்ணி வழிபட வேண்டும்ங்கிறது தான் ஆவுடையார் கோவில். அதே மாதிரி திருவாரூரில் கமலாம்பா சன்னதியிலையும் அந்த மாதிரி ஒரு திருவாசி இருக்கும், பீடம் மாத்திரம் இருக்கும். கமலாம்பா சன்னதி பிராகாரத்தில் வந்தால் ஒரு சன்னதியில் திருவாசி இருக்கும், பீடம் இருக்கும். அம்பாளை எப்படி உள்ளத்தில் வைத்திருக்கிறார்களோ அங்கே அந்த அம்பாளை கொலுவேற்றி பார்க்க வேண்டும். அப்போ சித்தத்தில் எப்படி இருக்கக்கூடிய தன்மை, அவரவர்கள் சித்தத்தில் என்னுடைய சிதாகாசத்தில் நீ ஆட வேண்டும். இவ்வளவென்ன சிதம்பர ரகசியம் காட்டுகிறார்களே, என்ன அர்த்தம்? சிதம்பரத்துக்கு போனால் சிதம்பர ரகசியம்னு காட்டுவார்கள். என்ன சிக்கல்னா, சில சமயத்தில் அது என்னான்னு புரியும், சில சமயத்தில் கூட்டத்தில் என்னான்னு புரியாது. புரியலைன்னா கூட தலையாட்டிட்டு, ஏன்னா தெரியலைன்னு சொன்னால் நம்ம தப்பாக நினைப்பார்களோ அப்படின்னு தோணிடும்.
சிதம்பர ரகசியம் பெரிய ரகசியம்லாம் இல்லை. ரகசியம்னு சொன்னால் ஏதோ தெரியக்கூடாத விஷயம்னெல்லாம் அர்த்தம் இல்லை. அவர் மறைந்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? பாலில் படுநெய் போல் மறைய நின்றுளான், அங்கே தான் இருக்குது. பார்க்கக்கூடிய கண்ணு பார்த்துதுன்னா அதை கண்டுபிடிக்கும். ஆனால் பார்க்கக்கூடிய கண்ணுக்கு அந்த திறமை இல்லைன்னா அதை கண்டுபிடிக்காது. ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், beauty lies in the eyes of the beholder. Everything lies in the eyes of the beholder. பிஹோல்டருடைய ஐ தக்கதாக இருந்தால் அது கண்டுபிடிச்சிரும். அதுக்கு தகுதி இல்லைன்னா கண்டுபிடிக்க தெரியாது. அதுக்கு அந்த பக்குவம் இல்லைன்னா கண்டுபிடிக்க தெரியாது. பார்த்துட்டு அப்படியே சுற்றி சுற்றி ஓ இதுதானா அப்படின்னு கேள்வி கேட்கும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்கிற தன்மை, அந்த பார்க்கிற தன்மை என்ன? நீ அங்கே தான் இருக்க, என்னுடைய சிதாகாசத்தில் இருக்கிறாய். அந்த சிதம்பர ரகசியம் என்ன? ஒரு திரை போட்டிருக்கும். நடராஜ பெருமான் ஆடின்னு இருப்பார். அவருக்கு நேர் மேலே பார்த்தா அவருடைய ரைட் சைடில் மேலே ஒரு திரை இருக்கும். திரையை விளக்குவார்கள். வில்வ மாலைகள் தொங்கும். அந்த வில்வ மாலைகள் இருக்கும். பாருங்கள் சிதம்பர ரகசியம், அவ்வளோதான் ரகசியம். அருவமாக இருக்கிற ஆண்டவனை அவர்தான் இங்கே ஆடிக்கொண்டிருக்கிறார்னு சொல்கிறது தான் அந்த சிதம்பர ரகசியம். சிதம்பரம்ங்கிறதே ஆகாசஸ்தலம். ஆகாசத்துக்கு வடிவம் உண்டா? ஆகாசத்தை தொட முடியுமா? ஆகாசத்துக்கு டைமென்ஷன் உண்டா? அது அருவமாக இருப்பது. நாம் நினைக்கிறோம் ஆகாசத்தை பார்க்குறோம்னு. We don't see the sky. Sky cannot be seen. We don't see the sky at all. We see the interstellar space. ஸ்பேஸை பார்க்கவே முடியாது. இந்த வானமே எல்லை, ஸ்கை is the limit அப்படின்னா என்ன அர்த்தம்னா there is no லிமிட்னு அர்த்தம். ஏன்னா ஸ்கைங்கிறத போய் யாரும் தொட முடியாது. போக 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 அது போயிட்டே இருக்கும். ஸ்பேஸ், அங்கே ஸ்பேஸ் இருக்குது. ஸ்பேஸ்னால் என்ன? இப்போ இந்த இடம் பூரா ஒரு பெரிய பொட்டல் காடாக இருக்குதுன்னு வச்சுப்போம். அந்த காலத்தில் ஏதோ ஒரு 100 வருஷத்துக்கு முன்னால், 120 வருஷத்துக்கு முன்னால் இருந்த மாதிரி அந்த தொல்காப்பிய பூங்கால ஆரம்பித்து மயிலாப்பூர் தெப்பக்குளம் வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக பொட்டல் காடாக இருந்ததுன்னா நமக்கு கற்பனையே பண்ண முடியாது. ஏதோ பெருசாக இருக்குது இடம், அவ்வளவுதான். அதே இது இந்த பக்கம் ஒரு சுவர், இந்த பக்கம் ஒரு சுவரை கட்டிட்டா அந்த ரெஸ்ட்ரிக்டட் ஸ்பேஸை பார்க்கும்போது இங்கே இடம் இருக்கிறதுன்னு மனசு புரிந்து கொள்கிறது. அதே தான் அங்கே ஸ்கையில் நடக்கிறது. ஏதோ ஒன்று பளபளான்னு மின்னருது, இந்த பக்கம் ஒன்று பளபளான்னு மின்னருது. இது ரெண்டுத்துக்கும் இடையில இடம் இருக்க வேண்டும் என்று மனம் யூகித்து கொள்கிறது.
அப்போ அந்த இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸ் அங்கே அருவமாக இருக்கக்கூடியவர், எல்லா இடத்திலேயும் பறந்து விரிந்து பாஹ்யத்திலும் இருக்கிறார், அந்தரத்திலும் இருக்கிறார். அப்படின்னா பாஹ்ய அந்தர வியாபின. அப்படி பாஹ்யத்திலும் அந்தரத்திலும் இருக்கக்கூடிய எல்லைகளுக்கு உட்படாத, குணங்கள் இல்லாத, நிறம் இல்லாத, வடிவம் இல்லாத அருவமாக இருக்கிற அவர். அது அருவம்னு காட்டுறதுக்கு தான் என்ன பண்ணினார்கள், ஒரு ஸ்பேஸில் இங்கே ஒரு கோடை போட்டு இங்கே ஒரு கோடை போட்டால் பேப்பர்லேயே வெள்ளையாக அந்த பேப்பர் இருக்குன்னு வச்சுப்போம். முதல்ல நமக்கு ஒன்றுமே புரியாது. அந்த பேப்பர்லேயே இப்படி ஒரு கோடை போட்டு இப்படி ஒரு கோடை போட்டால் அது அப்படி ரெஸ்ட்ரிக்டடாக இந்த இடம் அப்படின்னு புரியுமா இல்லையா? அந்த வில்வ மாலையை தொங்க விட்டார்கள். வில்வ மாலைக்கு இடையில் இருக்கக்கூடிய அருவத்தை தான் இங்கே உருவமாக நாம் பார்க்கிறோம் அப்படின்னு காட்டுறதுக்காகத்தான் அந்த சிதம்பர ரகசியம்னு அதோ இருக்கிறார் பாருங்கள். இந்த நடராஜரை பார்க்கும்போது, இங்கே ஆடக்கூடிய இந்த அம்பலவாணரை தரிசிக்கும் போது மெல்ல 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 எந்த லெவலுக்கு எலிவேட் ஆகணும்னா இந்த அம்பலவாணர் தான் அங்கே அருவமாக இருப்பவர். அருவமாக இருப்பவர் நமக்காக இறங்கி வந்தார். அதனால தான் அதுக்கு சிற்றம்பலம்னு பேர். சின்ன அம்பலம். அப்போ பெரிய அம்பலம் எங்கே இருக்குது? இது சின்ன அம்பலம்னா there should be one பெரிய அம்பலம். வேர் is the பெரிய அம்பலம்? பெரிய அம்பலம் is the universe. அந்த பெரிய அம்பலத்தில் ஆடக்கூடியவர் இந்த சிற்றம்பலத்தில் ஆடுகிறார். அவர் ஆக்சுவலாக எங்கே ஆடணும்னா சிதாகாசத்தில் ஆட வேண்டும். அந்த ஆகாசத்தில் ஆடுவது பெருசில்லை, இந்த சிதாகாசத்தில் ஆட வேண்டும். நீ சிதாகாசத்தில் ஆடிட்டேன்னு வச்சுக்கோ, அதைத்தான் சொல்கிறாருங்க. நீ சிதாகாசத்தில் ஆடிட்டேன்னா சேதக புஷ்கர லக்ஷிதோ, நீ ஆட வேண்டியது என்னுடைய சித் ஆகாசத்தில் அப்படின்னா அப்போ என்னாகும் தெரியுமா? அப்படியே அந்த பரமானந்தம் பொங்கும், பரமானந்த சாகரம் பொங்கிவிடும். என்னுடைய உள்ளத்தில் அவ்வளவு ஆனந்தம் இருக்கும், அந்த பரமானந்தம் பொங்கி வரும். ஆனந்த சாகரம் பொங்கித்துனா என்னாகும்? ஒரு கடல் இருக்குன்னு வச்சுப்போம், அந்த கடல் அப்படி பொங்கித்துனா வானம் வரைக்கும் போய் தொடும். அப்போ என்னுடைய ஆனந்த சாகரம் பொங்குகிறதுனா இந்த சித்தும் அந்த சத்தும் சேர்ந்து விடுகிறது, ஆனந்த சாகரம் பொங்குகிறது. சுமனசாம் விருத்திஸ்ததா ஜாயதே. அதுதான்ப்பா அப்படியே ஒரு நிலையான தன்மை, நிலையான நிலை. அந்த நிலையான பாவனை எனக்கு கிடைத்துவிடும். நீ வந்து என்னுடைய சிதாகாசத்தில் ஆடிவிட்டால். அவரை கொண்டு வந்து சிதாகாசத்தில் ஆட வைக்கிறது தான் முக்கியமானது. எங்கே ஆட வேண்டும்னா எங்கேயோ ஆடுறதில்லை, இந்த சிதாகாசத்தில் அவர் நடராஜ பெருமானாக ஆடிக்கொண்டிருக்க வேண்டும். சுற்றி சுற்றி நடராஜ பெருமான் சிவபெருமான்னு சொல்கிறச்சையெல்லாம் ஆச்சாரியர் சொல்கிற ஒரு விஷயம், அவரிலிருந்து எல்லாம் ஆரம்பிக்கிறது, அவரில்தான் எல்லாம் போய் முடிகிறது. ஆதியும் அவரே, அந்தமும் அவரே.
இன்னைக்கு இருக்கிற பார்ட்டிக்கிள் ஃபிசிக்ஸ் அதையே தான் சொல்கிறது. Dissolution of the universe and manifestation of the universe. அந்த டிசல்யூஷனுங்கிறது தான் ஒடுங்குவது, மேனிஃபெஸ்டேஷன் தான் மறுபடியும் சிருஷ்டியாக எல்லாம் மலர்வது. அந்த சிதாகாசத்தில் நீ ஆடுன்னு கேட்டுட்டு இப்போ அடுத்ததாக இன்னொன்று சொன்னார்.